மொழிகள் வேறாக இருந்தாலும் விஷயம் ஒன்றுதான், அதுதானே? அப்ப அந்த ஒரே விஷயத்தை தான் நான் ஒரே இறைவனை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்கணும், தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சாதான் நம்முடைய வாழ்க்கைக்கே அர்த்தம். நம்ம படைத்த, நமக்கு உயிர் கொடுத்த இறைவனை நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? அப்ப அவர் எப்படி இருக்காருன்னு சொன்னா ஒளி வடிவமா இருக்கிறாருங்கிறோம். இது வந்து அவங்க சொன்னதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கிறோம், படிக்கிறோம், நம்புறோம். முதல்ல எப்படி நம்ம அப்பா அம்மா இவர் தானே ஒருத்தரை நம்புறோமோ அதே மாதிரி இறைவன் ஒருவர் இருக்காரு, அவர் ஒளி வடிவமா இருக்காருங்கிறதையும் நம்பணும். முதல்ல நம்பிக்கிட்டு, ஞானிகள் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு ஏற்றுக்கொண்டு அது உண்மையாங்கிறத நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய யுக்தியின் மூலமா, அனுபவத்தின் மூலமா உணர்ந்து பாருங்க. அப்ப அவங்க சொன்னதெல்லாம் சரிதான் அப்படின்னு ஏத்துக்கலாம். இல்ல சரியில்லைன்னா அவங்க சொன்னது தப்பு அப்படி எடுத்துக்கலாம். முதல்ல சொன்னதை வச்சுக்கிடுங்க. அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, பிராக்டிக்கலா பாருங்க, சரியா தப்பா, அப்புறம் தீர்மானம் பண்ணுங்க. இப்ப எல்லாரும் சொன்னது இறைவன் வந்து ஒளி வடிவானவர்ங்கிறார். அந்த பரமாத்மா, பரம்பொருள், இறைவன், ஆண்டவன் ஒளி வடிவமானவர். விஞ்ஞானபூர்வமாக இப்ப அதை நிரூபிச்சிருக்கிறார். தாயுமானவர் பாடியிருக்கார், அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்த பரிபூரணம் இறைவன். இன்னும் நிறைய பேர் பல விதமா சொல்லியிருக்காங்க. எல்லா இடமும் நீக்கமற நிறைந்திருக்கிறான், அணுவுக்கும் அணுவாக இருக்கிறான், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. இதெல்லாம் இறைவனை பற்றி சொன்னது தானே. பலர் பல விதமா சொன்னதும் விஷயம் ஒண்ணு தானே. ஆக அவர் இல்லாத இடமே இல்லை.